திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். காக்க காக்க கனகவேல் காக்க என மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லிவிட்டு உங்கள் நாளை தொடங்குங்கள், புதிய காரியத்தை தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதோடு உங்கள் காரியங்களும் சித்தியாக அமையும். இதையே நீங்கள் அதிகபட்சமாக பாராயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. விசுவாச வருடம் சித்திரை மாதம் 24ஆம் நாள், ஆங்கில வருடம் மே மாதம் 7ஆம் நாள், கிழமை புதன்கிழமை. உங்களுக்கான மைக்ரோ ராசி பலன் இதோ. மேஷம், நீண்ட நாள் நினைத்திருந்த நிறைவேறாத விருப்பங்களெல்லாம் இன்று நிறைவேறும். ரிஷபம், தொழிலில் திறமை, கடின உழைப்பு இவற்றால் முதலீடுகள் செய்து அதிக லாபத்தை பெறுவீர்கள். மிதுனம், தைரியமாக அதிரடியாக சில மாற்றங்களை தொழிலில் செய்து காரியத்தை சாதிப்பீர்கள். கடகம், புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். சிம்மம், சுய அடையாளத்தை வெளிப்படுத்துவதில் சில தயக்கங்கள் ஏற்படும். கன்னி, நீண்ட நாள் கழித்து பால்ய நண்பர்கள், பள்ளி தோழர்கள் என அவர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். துலாம், சந்தேகத்தோடு தொடங்கிய தொழிலில் கூட லாபங்கள், வருமானங்கள் அதிகரிக்கும். விருச்சிகம், தொழில் லட்சியங்களை வென்றெடுக்கும் வழிவகைகள், திறமைகளை கற்றுக்கொள்வீர்கள். தனுசு, உறவினர்கள் மத்தியில் உங்கள் புகழ், செல்வாக்கு உயரும். மகரம், தைரிய குறைவு ஏற்படும். செய்யும் மாற்றங்கள், முயற்சிகள் சிக்கலை சந்திக்க நேரிடும். கும்பம், உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கூடும். பெண்கள், அந்நியர்கள், அந்நிய மொழி பேசுபவர்கள் என அனைவரும் உங்கள் வாக்குக்கு அடிபணிந்து நடப்பார்கள். மீனம், கடன் வாங்கியாத செலவு செய்வீர்கள், அதை தவிர்ப்பது நல்லது. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லிவிட்டு உங்களுடைய நாளையோ அல்லது புதிய காரியத்தை தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதுடன் உங்கள் காரியங்கள் சித்தி வரும். மேலும் இந்த மந்திரத்தை அதிகபட்சமாக உச்சரிக்கும் பாராயணம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யத்தோடு எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி வரைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.